அவன் தான் கொடுக்க முடியும் நம்ம என்ன செஞ்சிட கூடாது மருந்து மாத்திர மருத்துவர்கள் இவர்களுடைய விஷயத்தில் பணக்காசுகள் மட்டும் நிறைய இருக்கு எங்கனாலும் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் நம்முடைய உள்ள தினை செய்யக்கூடாது வந்துடவே கூடாது ஏன்னா எவ்வளவுதான் கொட்டி கொட்டி செல்வங்கள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் அவர் கொடுத்த இந்த வியாதிக்கு எது செய்ய முடியாது ஈடு கொடுக்க முடியாது முடியுமா முடியாது நல்லா பாதுகாப்பானாக நோய்வாய்ப்பட்ட மக்களுக்கு நல்லா சிப்பாவை தருவானாக என்னிடத்துல ஓதிய மாணவர் சென்னையில அவரு வெளிநாட்டுல இருக்கிறாரு அவர் மனைவியும் டாக்டர் தான் இவரும் நல்ல உயர்ந்த ஜாப்ல தான் இருக்கிறாரு என்னுடைய ஸ்டூடெண்ட் என்னன்னே தொழுகையாளி நல்ல குரான் ஓதக்கூடிய பிள்ளை நல்ல ஒழுக்கமான வளர்க்கப்பட்ட ஒரு பிள்ள என்னன்னு தெரியல திடீர்னு உடம்பு இல்ல இவ பார்த்தா அவருடைய உடம்புல கேன்சருங்கிறது ஒன்று இருக்கு ஆனா எங்க இருக்குன்னு தெரியல ஆனா அந்த கேன்சருடைய கேன்சருடைய பாதிப்பு தாக்கம் உடம்புல அதிகமாயிக்கிட்டே இருக்கு உடம்புல எங்கெங்க குத்தி எடுத்து பிள்ளைக்கு சோதனை பார்க்க முடியுமோ பாத்துட்டு இருக்கிறாங்க பாவம் வாயில பாக்குறாங்க பரடில பாக்குறாங்க முதுகுந்தட்டுல பாக்குறாங்க பித்தட்டுல பாக்குறாங்க எங்கெங்க குத்தி குத்தி எடுத்து சோதனை பார்க்க முடியும் பாக்குறாங்க இருக்குது ஆனா எங்க இருக்குன்னு தெரியல இப்போ ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்டே இருக்குது உடம்புல இருக்கக்கூடிய நல்ல செல்களை எல்லாம் எடுத்து சேஃப்டி பண்ணி வச்சு இவங்க கொடுக்க வேண்டிய மெடிசனை கொடுத்து ஒரு ரெண்டு மூணு வாரம் புது செல்களை உருவாக்குறதுக்கு ட்ரை பண்றாங்க அல்ல அல்ல அல்லாஹ் எவ்வளவு பெரிய அவஸ்தை மருத்துவமனைகளுக்கு போய் பார்த்தா தான் தெரியும் போய் பார்க்கணும் ஜிஹெச்ல போய் பார்க்கணும் பிரைவேட் ஹாஸ்பிட்டல் நம்ம சொந்தக்காரர் இருக்காங்க பார்க்கணும் இப்படி எல்லாம் பார்க்கும்போது நோயாளிகளை நலம் விசாரிக்க கூடிய ஒரு நன்மையான காரியம் இன்னொன்று அவர்களுக்கு நாம் சிபாவுக்காக ஓதி ஊதி தைரியப்படுத்தக்கூடிய விஷயம் மூணாவது அல்ல நமக்கு கொடுத்த ஆரோக்கியத்தினுடைய அருமை பெருமை இது எல்லாமே அப்பதான் தெரியும் சுகரால காலையே இல்லாம வெட்டி படுத்து கிடக்கிறவரை பார்க்கும் போதுதான் நம்ம காலுடைய அருமை நமக்கு தெரியுது அல்ல அல்லாஹ் அல்லாஹ் இந்த கால் உடம்புல இருக்கிற வரைக்கும் நமக்கு அதோட அருமை தெரியல இந்த கை உடம்போடு இருக்கிற வரைக்கும் அதோட அருமை தெரியல ஆனா உடம்பை விட்டு தனியா வெட்டி எடுத்ததுக்கு அப்புறம் அப்பத்தான் அவரோட அருமை தெரியுது அவன் அல்லாஹ் நமக்கு கை கால் சுகத்தை கொடுத்திருக்கிறான் கண் பார்வை இல்லாம இருக்கிறாங்க நமக்கு கண்ணு கொடுத்திருக்கிறான் பார்வை கொடுத்திருக்கிறான் அல்லாஹ் அக்பர் எவ்வளவு நியமத்துக்களை செஞ்சிருக்கிறான் எவ்வளவு நியமத்துக்கள் கொஞ்சம் கொஞ்சம் நியமத்துக்கிறான்